ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க, சொல்லுங்க.
இது நேற்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறோம், மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க ஐயா.
ஆமா,
செய்தி பார்த்துருப்பீங்க, அதை பத்தி உங்க கருத்து என்னய்யா? ஏன்னா நீங்க இடஒதுக்கீடுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வழக்குகள்லாம் தொடுத்துட்டு இருக்கீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இப்போ வந்து மத்திய அரசு தானாக இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்தியா முழுக்க இருக்கிற நிறைய மாநில அரசுகள் வேண்டுகோள், அதுக்கப்புறம் சமுதாயம் நடத்துகின்ற சமுதாய தலைவர்கள் வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு வந்து எல்லா எதிர்கட்சிகளும் அவங்க அதை வலியுறுத்துனாங்க.
ம் ம்
இவ்வளவு நாள் வர காலதாமதம் பண்ணவங்க இப்போ வந்து நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துகிறோம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதோடு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தா ஜாதியினுடைய தலைகளை எண்றது மட்டும் இல்லாம அவங்க சமூக, பொருளாதார, கல்வி, வாழ்வாதாரம் இதெல்லாம் சேர்த்து எடுக்கிற கணக்கெடுப்பா அது இருந்தாதான் அது சிறப்பா இருக்கும்.
ம்
அதை தான் நாம வரவேற்க முடியும். இல்லைன்னா இது
இப்போ ஒன்றிய அரசு எடுக்கிறது அந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அது வந்து இன்னும் முழுமையான தகவல் வரல.
வரல.
நாங்க சேர்த்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனா அதை தொடர்ந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்றது வந்து இன்னும் அது வந்து கரெக்டா கிளியரா வந்து வந்தாதான் தெரியுங்க.
ம்
ஒண்ணு
ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி எந்த நிலைப்பாடும் தெரிவிக்காம எதிர்கட்சிகள் கேட்கும்போது கூட சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு மக்களை பிளவுபடுத்த பாக்குறாங்கன்னு பிரதமர்லாம் பேசியிருந்தாரு. இப்போ அவங்களோட நிலைப்பாடை நீங்க என்னவா பாக்குறீங்க?
இல்லை, இப்ப அதுதான் அவங்க என்ன இப்பவும் என்ன சொல்றாங்க, மற்றவங்க எல்லாம் வந்து ஒன்றிய அரசு வந்து மத்திய அரசு ஒரு கணக்கெடுப்பும் மாநில அரசு ஒரு கணக்கெடுப்பு நடத்தா குழப்பம் விளைவிப்பாங்க, குழப்பம் விளைவிக்கும்.
ம் ம்
அதனால வந்து மாநில அரசுக்கு தவிர்த்து மத்திய அரசு எடுத்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய இதுவும் அதுதான், வேண்டுகோள் அதுதான்.
ம்
அதை தான் இப்ப அறிவிச்சிருக்காங்க. இவங்க எப்படி எடுக்க போறாங்கன்றது வந்து ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ம் ம் ம்
இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல முதல் முதல்ல எடுத்தாங்க, அரைகுறையா முடிஞ்சுது.
சரி
அதுக்கப்புறம் எழுபத்தாறுல எடுத்தாங்க, அரைகுறையா முடிஞ்சுது.
சரி.
எழுபத்தி ஒண்ணுலயும் அதே பிரச்சனை தான். எண்பத்தொன்னுல தான் முதல் முதல்ல ஓரளவுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுத்தாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும்போது.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் இதுதான் எயிட்டீன் எயிட்டி ஒன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பத்தாண்டு பத்தாண்டா எடுத்துட்டு வந்தாங்க. அதுல வந்து வன்னியர்கள் உள்ளிட்ட பிற ஜாதிகளை வந்து பஞ்சமர்னு எடுத்துட்டாங்க.
ம்
அது பிரச்சனையாகி தான் கோபால் நாயக்கர் அவங்கெல்லாம் வந்து வழக்கு தொடுத்து நாங்க வந்து சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழக்கு தொடுக்கிறாங்க.
ம்
வழக்கு தொடுக்கிறது இல்லாம அதுக்கு ஆதாரமா வந்து புத்தகங்கள்லாம் வெளியிடுறாங்க.
ஓஹோ.
புன்னமை நாயக்கர் மற்ற அண்ணாமலை நாயக்கர் இவங்கெல்லாம் சேர்த்து கோபால் நாயக்கர்லாம் அவங்க வந்து பொருள் உதவி செய்து ஒரு புக்கு எழுதுறாங்க.
ம் ம் ம்
அந்த புத்தகம் வந்து வன்னிய குல விளக்கம்.
ஓ.
மிரர் ஆஃப் வன்னியாஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் அனுப்புறாங்க. இந்த புத்தகம் மைசூர் யூனிவர்சிட்டி மற்ற பல்கலைக்கழகத்தெல்லாம் கொடுத்து இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டு உண்மைத்தன்மை அறிந்து உண்மைதான் இவங்க பழக்க வழக்கங்கள், அதாவது இதுல எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பிறந்தா காது குத்துறதுலேருந்து திருமண நிகழ்வுலேருந்து அந்த பூப்பெய்தர எல்லாம் எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்றத வரையறுத்து அதில் எழுதியிருப்பாங்க.
ம்.
அதை ஏற்றுக்கிட்டு
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் முத முறையா கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அது வரைக்கும் அப்பதான் எடுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்படி இல்லை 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 அதுதான் இறுதியா இல்லை இல்லை இறுதியா எடுக்கப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு.
ஓகே.
அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கம் அது போகுது, அதுக்கப்புறம் எடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல எடுக்கும்போது எடுக்கணும் இல்லையா, நாற்பத்தொன்னுக்கு வரும்போது தான் வந்து இரண்டாவது உலக போர் நடக்கிறதுனால அந்த பிரச்சனையினால காரணம் காட்டி அப்படியே விட்டுட்டாங்க.
ம் எடுக்கல.
அதை கடைசியாக எடுக்கப்பட்ட சென்சஸ் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன்.
ம் ம். எ- எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது பீகார் தேர்தல் வரப்போது, அதுக்காக இவங்க அறிவிப்பா இருக்கு, அந்த நெருக்கடி அது அறிவிப்பா தேர்தலுக்காக பண்றாங்க அப்படின்னு பல்வேறு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
இல்லை அது இல்லை
இப்போ நீங்க பாட்டாளி முன்னேற்ற கட்சி சார்பில் வன்னியர் கூட்டமைப்போட தலைவரா இருக்கீங்க, பாட்டாளி முன்னேற்ற கட்சி தலைவரா இருக்கீங்க, உங்க சா- உங்க நிலைப்பாடு என்ன?
அனை அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி இல்ல அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி நிலைப்பாடு கணக்கெடுப்பு என்பது நமக்கு ஆள் ஆளுக்கு சொல்றாங்க இல்லையா தமிழ்நாட்டுல, நாங்க எங்க ஜாதி இவ்வளவு இருக்கிறாங்க, அவங்க ஜாதி அவ்வளவு இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க ஒண்ணு.
ம். ம். ம் ம். ஓகே.
ரெண்டாவது நலத்திட்டங்கள் அந்த மாதிரி அரசு அறிவிக்கிறது, அது போய் சேர்றதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதுதான் மெயினா.
வாய்ப்பு இருக்கும்.
இடஒதுக்கீடுக்கு இது வரும்பொழுது ஏற்கனவே கோர்ட்டு சொன்னதை தான் நம்ம கேட்கிறோம்.
ம்.
இப்ப கூட வந்து இவர் மெய்யநாதன் அவர்கள் அந்த பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வந்து பதினாறு சதவீதம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
ம் ம்.
அது தவறு.
ம் ம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து பதினாறு வானா இருபத்தொன்னு வானா, நம்ம கோர்ட்டு சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்க பா இதெல்லாம் கணக்கு பண்ணி எல்லாம் கால்குலேட் பண்ணி பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணது பத்து புள்ளி, எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதமே கிடைக்கட்டும்.
ம். ம். கிடைக்கும். ம்.
எங்களுக்கு அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தான் அவங்க வழி பார்க்கணும். இந்த மாநில அரசு அது உடனே உடனடியாக செய்யணும்.
செய்யணும்.
சுப்ரீம் கோர்ட்டும் அதை தான் சொல்லி இருக்குது. ஆனா இவங்க காலதாமதம் படுத்துறாங்க, மூணு மாசம் ஆறு மாசம் ஆறு மாசம் சொல்லி.
ம். ம்.
இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று நாலு ஆண்டுகள் ஆகிறது, ஆனாலும் அது செயல்படுத்தவே இல்லை.
ம்.
செயல்படுத்துவதற்கான மனசில்லை. மற்றதெல்லாம் தப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் இது சொல்றான் அதை சொல்றான்னு சொல்லிக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா இதை வந்து கோர்ட்டு சொன்னதையே இவங்க கோர்ட்டு தான் சொன்னதுன்னு சொல்லி யாரும் பண்ணலை.
பண்ணல.
ஆகவே இந்த இட இந்த இடஒதுக்கீட்டுக்காக இதுதான் மெயின் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா கொடுக்கணுன்றது இல்லை.
ம்.
ஆனா இது வந்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
வரவே.
இந்த விஷயத்தை வச்சு மத்திய மாநில அரசுகள் அவங்க நலத்திட்ட பணிகளை அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய பல்வேறு வாழ்வாதார பணிகளுக்கு இதை வேணா பயன்படுத்தலாம்.
ம். சரிங்க.
ஆனா இடஒதுக்கீடு மற்றதுக்கு வந்து எவ்வளவு தூரம் இது பயன் தரும் என்பது கேள்விக்குறியான ஒன்றுதான். ஏன்னா அதை நடைமுறைப்படுத்துவதிலே இருக்கிறது. அதற்கான சட்டங்களை அடுத்தடுத்து ஏற்படுத்துவதிலே தான் இருக்கிறது.
சரிங்க. கூடுதலா இன்னொரு கேள்வியா, ஒன்றிய அரசோட அறிவிப்பை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தனித்தனியாக அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆமா.
அதுல அன்புமணி ராமதாஸ் அவர்களோட அறிக்கையில என்ன இருக்குன்னா, அவங்களோட தந்தை அதாவது மருத்துவர் ராமதாஸ் வன்னியர் சங்கம் அவங்க குறிப்பிட்டிருக்கிறத நான் சொல்றேன். வன்னியர் சங்கம் அவர் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் வச்சிட்டு இருக்கிறதாவும், ராமதாஸ் அவர்களோட முப்பது ஆண்டு உழைப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அதை அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ம். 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 ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தங்களோட உழைப்புக்காக முப்பது வருஷ உழைப்புக்காக கிடைச்ச வெற்றியா இந்த ஒன்றிய அரசோட அறிவிப்பை அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
சரி.
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவதுங்க, ராமதாஸ் வந்து அது எப்போ விட்டாச்சு. நாங்களாம் இருக்கும்போது வன்னியர் சங்கம் இருக்கும்போது அதுக்காக கோரிக்கைகளை வச்சிருந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் செஞ்சிருந்தோம்.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து நாங்கள் வந்த பிறகு அவர் பேசுறதே இல்லையே.
ம். ம்.
மத்தியிலே வந்து ரெண்டு சதவீதம், மாநிலத்திலே இருபது சதவீதம் என்பது உயிர்மூச்சு கொள்கை.
ம்.
மற்றவங்களுக்கும் நாங்கள் சேர்த்து வாங்கி தரோம், ஊர் முழுக்க நாங்கள் இருக்கிறோம், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு தான் அனைத்து சமுதாயத்தைங்களையும் அரவணைச்சு தான் நாங்கள் போராட்டம் பண்ணோம்.
ம்.
அதுக்காக தான் ஜெயிலுக்கு போனோம், எல்லாரும் வந்தோம், அவங்களும் வந்தாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது கடைசியில் அது எதுவுமே அவர் கண்டுக்கலையே, விட்டுட்டாரு.
ம். ம்.
இப்பதானே பேசுறாங்க, அரசியல் காரணங்களுக்காக இப்போ பேசுறாங்க. எப்பெல்லாம் தோல்வி கண்டு அவர்கள் தோண்டு போகிறார்களோ அந்த நேரத்துல வந்து ஜாதி என்ற கேடயத்தை தூக்கிட்டு அவங்க நிறுத்துவாங்க, பையனும் பிள்ளையும்.
ம்.
ஏன் இவங்க வந்து ஏழு அமைச்சர்கள் பதினோரு ஆண்டு காலம் இருந்த போது ஒரே ஒரு முறையாவது பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசியிருக்கிறாரா?
சரிங்க. ம். ம். ம்.
இந்த கட்சி சார்பாக பேசியிருக்கிறார்களா? நம்ம இவர் ஒபாமா இல்லை,
ராமதாஸ் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தொடர்ச்சியா அன்புமணி அவர்கள் அமைச்சரா இருந்தப்ப கூட வலியுறுத்திக்கிட்டு இருந்தாரு, கடிதம் கொடுத்தாரு, எம்பிக்களோட சிபாரிசு கையெழுத்து வாங்கி கடிதம் கொடுத்திருக்காரு அப்படின்லாம் சொல்றாரு.
அதெல்லாம் இல்லை இல்லை அந்த கேபினெட் அமைச்சரவை கூட்டத்தில் கூட இவங்க பேசவே கிடையாது.
சரி.
எல்லா ஆதாரம் இருக்குது, அவங்க எதுவுமே சொன்னது கிடையாது.
ம்.
இப்போ ஒபாமா வந்தார் இல்லைங்களா, இந்தியாவுக்கு வரும்போது ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல, அன்னைக்கு வந்து ஏழு அமைச்சர் பெரிய விஷயம் எம்பிக்கள்.
சரி.
அப்போ கேட்டிருந்தா கூட மத்திய அரசு நிர்பந்திச்சு அதெல்லாம் பண்ணியிருக்கலாம், பண்ணலையா?
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து எப்படி இங்க இடஒதுக்கீடுல கலைஞரோட வந்து வெளியிலேருந்து ஆதரவு அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லிட்டு இங்க இருந்தாங்களோ அதே நிலையை தான் மாநில மத்திய அரசுலையும் எடுத்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து இடஒதுக்கீடுலாம் இல்லைங்க, இடஒதுக்கீடு நடக்காம இருக்குது, செயல்படாம இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
ஏன்னா அதை வச்சு தானே அவங்க பண்ணிக்க முடியும்.
ம். ம். ம்.
அதை வச்சு இது நடக்கல நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண் பண்ணுவதற்காகவும் பேசுவதற்காகவும் தான் இதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ கூட நீங்க சொல்றீங்க இவர் ஒரு கருத்து அவர் ஒரு கருத்து, அன்புமணியும் அதை பத்தி கவலை இல்லை, அதை பத்தி தெரியாது, ராமதாஸுக்கும் இதை பத்தி முழுக்க தெரியாது.
சரி. சரி.
அதனால வந்து நீங்க வந்து இதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சும்மா அந்த அரசியலுக்காக ரெகுலரா அறிக்கை விடுற அறிக்கை தானே தவிர இதுல வந்து அவங்க ஆத்மார்த்தமாவோ இல்லை இந்த சமுதாயம் முன்னேறுவதற்காக எதுவும் பண்ணல.
சரி.
இப்ப கூட இந்த மாநாடு போடுறாங்க, இளைஞர்கள் மாநாடுன்னு இவர் கூப்பிடுறாரு அவர் கூப்பிடுறாரு.
ம். ம்.
அவர் வந்து நான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து தனியாக அவர் ஒரு பாட்டு போட்டுக்கிறாரு, வா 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 தம்பி வா அப்படின்னு.
ஆமா, நானும் கேட்கலான் இருந்தேன் உங்களோட.
இவர் ஆமா ஆமா இப்போ ராமதாஸ் ஒரு பாட்டு போட்டுக்கிட்டார், தெரியும் இல்லைங்களா?
போட்டிருக்காரு. ஆமா ஆமா ஆமா.
ஆணும் வாங்க பெண்ணும் வாங்க ஐயா அழைக்கிறார். ஸோ இப்போ ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த ஒத்த கருத்து எதுலையுமே இல்லை. இப்போ அதை விட அதிகம் இப்போ ராமதாஸுக்கு வந்து இந்த இப்போ வந்து கடைசி காலத்தில் வந்து ஏதாவது சமுதாயத்துக்கு செய்யணும், அந்த சமுதாயத்துக்கு எப்போ பேசுகிறாரு?
ம்
யாருக்கு வேணாலும் பேசுவார். நாங்கள் ஒன்று அறிக்கை ஒன்று விடுறதுல என்ன இருக்குது?
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று விடுவார். நான் தான் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தேன், இந்தியாவுக்கே என்னால் தான் வந்தது.
ம்
அன்புமணி அதே மாதிரி நான் தான் வாங்கி கொடுத்தேன், இந்தியாவுக்கே இடஒதுக்கீடுல நான் தான் அத்தாரிட்டின்ற மாதிரி அவர் பேசுவார். ஆனால் இவங்க வந்து பேசுகிறாங்களே தவிர செயல்பாட்டில் ஒன்றும் செய்யலையே.
ம் ம் ஒண்ணு. அப்போ எல்லாத்தையும் தங்களுக்காக கிளைம் பண்ணிக்கிறாங்க வெறும் அரசியல் அறிக்கைக்காக அப்படின்னு சொல்ல வரீங்க.
யார் எது யார் எது செஞ்சாலும் அதை வந்து பண்ணிப்பாங்க.
ம் ம்
எட்டு வழி பாதை நாங்கள் தான் போராடுவோன்னுவாங்க. அது கேஸு கேஸு போட்டதெல்லாம் பூ உலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் மற்ற ஆளுங்க.
ம் ம்
அதே மாதிரி இந்த இது எல்லாம் அந்த இது இருக்குது இல்லைங்களா, ஒயின் ஷாப்லாம் மூடணும், ரோடு சாலை, அதெல்லாம் மே மே பதினேழு இயக்கத்தினுடைய இது.
ம் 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 ஆமா. ம்
இவங்க இம்ப்ளீட் ஆகிக்குவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த பத்திரிகை வீச்சோ இல்லை வந்து ஊடகத்தினுடைய இதுவோ வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப குறைவு.
ம்
இவங்க இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால இவங்களுக்கு வந்து அதை சொன்ன உடனே மீடியாக்கள் வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், அது மூலமாக அவங்களை பரப்பி விட்டுறாங்க.
சரி. மற்ற இயக்கங்கள் தன்னார்வ நிறுவனங்களுக்கெல்லாம் இப்போ மீடியா வெளிச்சம் கம்மியா இருக்கிறதுனால அதெல்லாம் இவங்களுக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அவங்கள ஒன்றுமே இல்லாமல் ஓரம் கட்டிட்டு இவங்க மேலே வந்துடுறாங்க. இப்போ நூற்றி எட்டு நூற்றி எட்டு இவராக கொண்டு வந்தார்.
ம்
கலைஞர் கூட இங்கே பண்ணார் நூற்றி எட்டு.
ம் ம்
இப்போ நான் தான் இந்தியாவுக்கு, அது வந்து சோனியா காந்தி தானே பண்ணாங்க, மன்மோகன் சிங் தானே பண்ணார்.
ஆமா ஆமா.
அப்போ இவர் மந்திரியாக இருந்தாரே தவிர ஒரு திட்டத்தை இவராக துவக்கி இனிஷியேட்டிவ் எடுத்து அதை பண்ணி பண்ண அவர் பேரை சொல்லலாம்.
ம்
அவர் இல்லையே, அவர் வரும்பொழுது இவர் வந்து அமைச்சராக இருந்தார், அவ்வளோதான்.
ம் ம்
இது மாதிரி நிறைய இதில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுவாங்க.
ம் ம்.
இதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. நம்ம அவங்களுக்கு இப்போ எல்லாருமே வரவேற்கிறாங்க, எல்லாருமே கரெக்டு. ஆனால் என்னால் தான் வந்ததுன்னு இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மட்டும் இல்லைன்னா இது வந்தே இருக்காது இந்தியாவுக்கு என்ன.
ஆமா, எல்லா தலைவர்களுமே அறிக்கை விட்டுருக்காங்க, எல்லாருமே வரவேற்று பேசியிருக்காங்க. ஆனா யாருமே தாங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு ஏன் காங்கிரஸ் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவுல தேசிய அளவுல இந்த பிரச்சனையை கொண்டு போனாங்க, பிரதான பிரச்சனையா பிரச்சாரம் பண்ணாங்க.
ஆமாம், ராஜீவ்காந்தி அதை பற்றி நிறைய, ராஜீவ்காந்தி அவர் நிறைய
அவங்களும் கூட இது எங்களுக்கான வெற்றி மட்டும் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணிக்கல. ஆனா ராமதாஸ் அவர்களோட அறிக்கை, அன்புமணியோட அவர்களோட அறிக்கை வந்து எப்படி இருக்குன்னா எங்களோட முப்பது ஆண்டுக்கான வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க கடந்த முறை கூட்டணி போகும்போது இந்த இதை இதை எந்த ஒரு பேசு பொருளாகவும் ஆகல, இந்த கண்டிஷனை வச்சு அவங்க கூட்டணிக்கும் போல.
அது
அப்போ பேசாம இப்ப இவங்களுக்கோட இவங்களுக்கான வெற்றின்னு இதை சொல்லிக்கிறத வேடிக்கையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், எது இருந்தாலும் ராமதாஸ் வந்து கட்டு சோத்துல எச்ச மூஞ்சிட்டு எல்லாம் எந்துதான்.
ம் ம் ம்
வேற யார் கட்டு சோறு எல்லாருக்கும் தானே உள்ளது, அவங்கவுங்க பங்களிப்பு இருக்குது, உழைப்பு இருக்குது, எதுவும் இல்லை, எல்லாம் எந்து தான்.
ம் ம்
அன்புமணி அதுக்கு மேலே கோணியில் கல்லை கட்டி அடிக்கிற வேலையை பார்க்குறாரு, நான் தான் எல்லாம் பண்ணணும்.
ம் ம் ம்
ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க இந்த சமுதாயத்துக்கும் மற்றவருக்கும் இது வேலை செய்யணும், சிறப்பாக இருக்கணும், அதுக்காக பாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணுறது இல்லையே.
ம் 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 ம்.
பண்ணால் நம்ம சொல்லலாம் பண்ணாங்கன்னு. என்ன பண்ணாங்க? இதுவரையிலும் பண்ணலை.
ம்
ஒவ்வொரு மற்றவங்க உழைப்பை வந்து இவங்க மற்றவருடைய உழைப்பை திருடுவார்கள், மற்றவருடைய உழைப்பை தன் உழைப்பை போல காட்சி காமிச்சுக்குவாங்க. இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடுக்கு வந்து எந்த காரணமும் தேவையில்லை, உடனடியாக அறிவிக்கலாம், ஒரு பைசா கூட செலவு இல்லை.
ம் ம். இல்ல.
ஏன் வந்து அதை பற்றி யாரும் வந்து முன்னெடுக்க மாட்டேங்க? அது ஏன்னா நான் கொண்டு வந்தது, அது கூட நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிப்பாங்க, ரெண்டு பேரும் சொல்லிப்பாங்க.
ம்.
இவங்க சமுதாயமே இல்லைன்னுவாங்க, உடனே கையில் பச்சை குத்திக்குவாங்க.
<laughs>
இவர் சமுதாயத்துக்கான கட்சியே இல்லைன்னுவாங்க, அப்புறம் வந்து எல்லாரும் வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த சமுதாயத்துக்கான இதில் வந்து தே நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது நேராக ஒரு பேருக்கு எதிர்த்து நேராக கோடு போட்டுருவார், ஜாதியே கிடையாதுன்னு.
வன்னியர்கள். ம் ம்.
ஸோ இவங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க அர அரசியல் நேர புரட்டு வேலை, இதெல்லாம் அவங்க மாற்றி மாற்றி தான் பேசுவாங்க.
ம்.
இது இன்னும் ஒன்றும் புதுசு கிடையாது.
சரிங்க.
ராமதாஸ் அன்புமணிக்கும் அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகு இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வெட்கம் இல்லை, அதைத்தான் நான் சொல்லுவேன்.
சரிங்க.
வேற இன்னும் கூட கொஞ்சம் இது இதுவாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இவங்க அரசியல் வியாபாரிகள்.
சரிங்க.
அரசியல் வியாபாரிகள் மட்டுமல்ல, அரசியல் விபச்சாரிகள். அரசியல் விபச்சாரிகளுக்கு ஏது வெட்கம் ஏது?
சரிங்க ஐயா, ரொம்ப கடுமையா பேசுறீங்க.
சரி சரி,
சரிங்க ஐயா, இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பொறுமையா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி. ஓகே, நன்றி, வணக்கம்.